என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் ஒரு வேளை வந்து மாநாடு தள்ளி போகலான்ற மாதிரி தான் இருக்குது, பரவலாக பேசப்படுது. சில தகவல்களும் அப்படி தான் வந்து வருது. மாவட்ட அளவில் எவ்வளோ ஸ்ட்ரக்சர் உருவாயிருக்குன்றது வந்து மாநாட்டில் கூட தெரிய வரலாம். ஆனால் கட்சியோட ஸ்ட்ரக்சர் எவ்வளோன்றதே வந்து இப்போ நமக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை. பார்வையாளர்களே வந்து புஷியானந்த் தவிர்த்துட்டு வேறு யாரும் தெரியாது. மக்களுக்கான இயக்கம் தானே, ஒரு தீவிரவாத இயக்கம் இல்லை. எல்லாத்தையும் ரகசியம் வந்து காக்கணுன்றதோ அல்லது முதற்கட்ட நிர்வாகிகள் யாருன்றது கூட தெரியாமல் ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு வாயிருந்தும் பேசாதவங்களா இருக்கிறாங்க எல்லாருமே. ஒரு மாநாடு ஆரம்ப இந்த பேச்சுக்கள் தொடங்கினதுலேருந்தே நான் சொல்கிறேன், எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தள்ளி போகிற மாதிரி இருக்குது. டேட்டுகள் வந்து இப்போ போகிற போக்கில் மற்றவங்க சொல்கிறதே நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம் தான். ஒவ்வொன்றுத்துக்கும் இவங்களே காலதாமதம் நிறைய எடுத்துக்கிறாங்க. முப்பத்தி மூணு நிபந்தனைகள் படித்தாலே என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லை, விஜய் இல்லை, நான் இல்லை, யாருமே பண்ண முடியாது சார்.
அப்ப திட்டமிட்டு மாநாட்டை தள்ளி வைக்கணும்.
மாநாடு நடத்த முடியாது. அதுதான் அதுதான் சொல்ல போகிறீங்க. அங்கே மக்கள் ஸ்ட்ரென்த்து காட்டுறதுலேயே உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ஆகி இருபதாயிரம் ஆகி அப்படி தானே போயிட்டு
சில முன்னாள் அமைச்சர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க.
சார். உண்மை சார், அது உண்மை. சர்வ கட்சியில் இருக்கிற முக்கிய முன்னணி தலைவர்கள் நீங்கள் எதிர்பாராத நபர்கள்லாம் போய் இணையறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்றது தான் உண்மை.
எல்லா பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளும் தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு தனி டாபிக்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளுக்கு அவங்க பதில் கொடுத்திருந்தாலும் இன்னமுமே சரியான தகவல் வரல அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. சரியான தேதியில, அறிவித்த தேதியில மாநாடு நடக்குமா இல்ல தள்ளி போகுமா, என்ன நடக்க போகுது?
இல்லை, அதுக்கான இப்போ வந்து இருபத்தோரு கேள்விகள் கேட்கப்பட்டது. அது தவெக தரப்பில் வந்து அதுக்கான வந்து பதில் கொடுக்கப்பட்டது. பதிலுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனைகள் வந்து இவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிற, சுற்றியுள்ள கிணறுகள் மூடணும், வந்து எவ்வளோ கழிவறைகள் இருக்கோ அந்த கழிவறைகள் அமைக்கணும், இப்படியெல்லாம் வந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணணும். முப்பத்தி மூன்று நிபந்தனைகளும் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்கு வந்து சட்ட நிபுணர்களோடு ஆலோசனை பண்ணுறாங்க. ஏன்னா குறுகிய காலம் தானே இருக்குது, ஒரு பத பதினஞ்சு நாட்கள் தான் இருக்குது, பதிமூணு நாட்கள்.
ஒரு பதிமூணு நாள்
அதுக்குள்ளே வந்து சாத்தியமா அப்படின்றது ஒரு டிஸ்கஸ் ஓடிட்டுருக்கு. என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் ஒரு வேளை வந்து மாநாடு தள்ளி போகலான்ற மாதிரி தான் இருக்குது, பரவலாக பேசப்படுது.
சில தகவல்களும் அப்படி தான் வந்து வருது. என்னென்னு கேட்டால், ஆனால் வந்து விஜய் அவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிக்கணும், அந்த இருபத்தி மூணாம் தேதியே முடிக்கணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கான அவகாசம் ரொம்ப குறைவாக இருக்கிறதா இருக்குது. அந்த முடிவு எடுக்கிறதுல சில வந்து பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ள ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருது. தேதி தள்ளி போனால் எந்த தேதி என்றதை அறிவிக்கணும் இல்லையா? இப்போது இப்போ உதாரணத்துக்கு தேதி வந்து தள்ளி போகுது, மாநாடு தேதி தள்ளி போகுதுன்னு சொன்னால் எந்த தேதி என்றதை அறிவிக்கணும்ல. அதுக்கு இருக்கல அந்த தேதியில் வந்து இவங்களோட அனுமதி மீண்டும் அனுமதி பெறணுமான்ற வந்து ஒரு கேள்வியும் இருக்குது இல்லையா? ஏற்கனவே அனுமதி இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வழங்கப்பட்டிருக்கு. அது தேதி தள்ளி போனால் எந்த தேதி, அந்த தேதி தேதியில் மீண்டும் வந்து இவங்களுக்கான அந்த அந்த தேதி அனுமதி வழங்கப்படுமான்றது இந்த கேள்விகள்லாம் ஓடிட்டுருக்கு இப்போதைக்கு. ஆனால் வந்து தேதி தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது.
ஓகே சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட இன்னைக்கு மதியானம் நிருபர்கள் கேட்கும்போது இந்த மாதிரி மாநாட்டுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, என்ன சரியான சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கும்போது நாங்க என்னத்துக்குங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும் போது அந்த கேள்வி போய் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதில சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பரவலாக வந்து ஒரு விஷயம் சார். இங்கே என்ன வந்து இப்போது இங்கே தான் நீங்கள் மற்ற கட்சிகளை காட்டிலும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஒரு பொதுவான நியாய பார்வையில் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, ஒரு நம்மக்கிட்ட முதல்ல ஒரு மாநாடு நடத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கணும். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கணும். ஒரு மாநாடு ஆரம்ப இந்த பேச்சுக்கள் தொடங்கினதுலேருந்தே நான் சொல்கிறேன், எல்லாமே வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து தள்ளி போகிற மாதிரி இருக்குது. டேட்டுகள் வந்து இப்போ போகிற போக்கில் மற்றவங்க சொல்கிறதே நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம் தான். ஒவ்வொன்றுத்துக்கும் இவங்களே காலதாமதம் நிறைய எடுத்துக்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகம்.
ஆ கட்சியிலே வந்து நீண்ட காலம் எடுத்தா வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நீண்ட காலதாமதம் எடுத்துக்கிறாங்க. நிறைய ரகசியங்களை வந்து பாதுகாக்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ ரகசியங்கள் ரகசியங்கள் எதுக்காக பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பாக வந்து மக்கள் மனசில் எழக்கூடிய கேள்விகள் தான் நான் கேட்குறேன், நான் சொல்கிறேன். பொதுவாக இப்படியான ஒரு ஒரு பார்வை இருக்குது, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்றது தான். ஆனால் சில விஷயங்கள் வந்து ரகசியங்கள் காக்கப்படணும் தான். ஆனால் எல்லாமே ரகசியம்னு ஒரு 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 பார்வை இருக்குது ஒன்று. ரெண்டாவது, கட்சியோட முதல் ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கணும் இல்லையா? மற்ற கட்சியோட வந்து மாவட்ட அளவில் எவ்வளோ ஸ்ட்ரக்சர் உருவாயிருக்குன்றது வந்து மாநாட்டில் கூட தெரிய வரலாம். ஆனால் கட்சியோட ஸ்ட்ரக்சர் எவ்வளோன்றதே வந்து இப்போ நமக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கே பார்வையாளர்களே வந்து புஷியானம் தவிர்த்துட்டு வேறு யாரும் தெரியாது. இப்போ நீங்களே ஒரு செய்தி வேணும், கன்ஃபர்மேஷன் பண்ணணும்னு சொன்னால் ஊடகங்கள் வந்து யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் வந்து என்கிட்ட கேட்குறாங்க சில பேர். நான் பல முறை சொல்லிட்டேன், எனக்கும் கட்சிக்கும் வந்து எந்த தொடர்பும் கிடையாதுங்க, நான் மெம்பர் கிடையாது, உறுப்பினர் கிடையாது, தொண்டர் கிடையாது, நான் பல முறை சொல்லிட்டேன். ஆனால் ஒரு ஆதரவாளர்ன்ற அந்த முறையில் வந்து எங்கிட்ட கேட்குறவங்க இருப்பாங்க. அப்போ நான் யார்கிட்ட கேட்க முடியும்? நான் யார்கிட்ட கேட்டு சொல்ல முடியும்? எந்த ஒரு ஒரு முடிவாக இருந்தாலும் இப்போ காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன சார் மாநாடு தேதி தள்ளி போகுமான்னு கூட அந்த மாதிரி ஒரு சமிக்கைகள் கூட எதுவும் தெரியல. தள்ளி போகுமா அல்லது வந்து அதே தேதி நடக்குமான்னு கூட தெரியல. ஸோ இவ்வளோ ரகசியங்கள் வந்து மற்ற கட்சிகளில் வந்து அந்த மாதிரி பார்த்ததில்லை. அதிமுக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா சில சோர்சஸ் மூலமாக தகவல் தெரிய வரும். இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல மக்களுக்கான இயக்கம் தானே, ஒரு தீவிரவாத இயக்கம் இல்லை. எல்லாத்தையும் ரகசியம் வந்து காக்கணுன்றதோ அல்லது முதற்கட்ட நிர்வாகிகள் யாருன்றது கூட தெரியாமல் ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு வாயிருந்தும் பேசாதவங்களாக இருக்கிறாங்க எல்லாருமே. ரெண்டாவது அடையாளமும் நமக்கு தெரியல, புசியானதை தவிர்த்துட்டு வேறு அடையாளம் நமக்கு தெரியல. அது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு கட்சியை ஜனநாயகப்படுத்துறதுலேயே இவங்ககிட்ட கோளாறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போது ஒரு ஒரு கட்சி வந்து தன்னிச்சு அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்கள் கூட்டணி வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியோட கூட்டணியே தெரிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது சீமானா இருக்கட்டும், அது வேறு யாருன்னா இருக்கட்டும். சீமான் அவர்கள் சொல்கிறாரு வந்து நான் வந்து தவெகவோட கூட்டணி, தம்பியோட கூட்டணிக்கு வந்து தம்பி தான் முடிவு எடுக்கணும்னு சொல்கிறாரு வச்சுங்களேன். நீங்கள் முடிவு எடுங்க, முடிவு எடுக்காமல் போங்க. ஆனால் ஒரு தலைமை, ஒரு கட்சியோட தலைவர் வந்து அது அது மாதிரி ஒரு கேள்வி எழுப்பும் போது அதுக்கு ஏதாவது உங்கள் தரப்புலேருந்து ஒரு ரியாக்ஷன் இருக்கணும் இல்லை?
அடிப்படையில இருக்க அந்த கோட்பாடு.
எல்லாமே அடிப்படையிலே வந்து இவங்ககிட்ட ஏதோ சின்ன சின்ன கோளாறுகள் வந்து அது வந்து போதாகரமாக ஆகுது. எப்படி இந்த பபுள்ஸ்லாம் ஒன்றா சின்ன சின்ன பபுள்ஸ் வந்து அப்படியே மொத்தமாக சேர்ந்துடும் பாருங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த சோப்பில் வந்து பபுள்ஸ்லாம் சேர்ந்து மொத்தமாக அந்த மாதிரி இருக்குது. சின்ன சின்ன குறைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு தலைவர் வந்து கூட்டணி பற்றி கேட்கும்போது தம்பி தான் முடிவு எடுக்கணும்னு சொல்கிறாருன்னா அப்போது தம்பி வந்து என்ன முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லலாம், அல்லது இன்னும் முடிவு எடுக்கலைன்னு கூட சொல்லலாம். இன்னும் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் வண்டி ஸ்டார்ட் ஆகலைங்க, எங்கள் மாநாட்டில் தான் எங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆக போகுது, வண்டி ஸ்டார்ட் ஆன பிறகு நாங்கள் யாரெல்லாம் வந்து லிங்க் பண்ணிக்கிறதுன்றதை நாங்கள் சொல்கிறோங்க, எந்தெந்த கோச்செல்லாம் மாற்றுறதுன்றதை நாங்கள் சொல்கிறோங்கன்னு சொன்னால் அது கரெக்டு. ஆனால் வண்டி கிளம்புமா கிளம்பாதா, வண்டி எப்போ கிளம்பும், இது எல்லாமே சந்தேகத்திலே இருக்குது இல்லை. வண்டி எப்போ ஸ்டார்ட் ஆகுன்றதே சந்தேகம் இருக்குது, ஸ்டார்ட் ஆகிறதுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதும் வந்து எல்லாமே ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும் இல்லை. இப்போது பகிரங்கமாக வந்து அரசு தரப்பில் அறிவிக்கிறாங்க. நான் கேட்டேன்னா நாங்கள் எந்த வகையிலையும் வந்து தடை விதிக்கவே இல்லை, காவல்துறை தரப்பில் வந்து ஒரு நோட்டீஸ் வெளியிடுறாங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து எந்த வகையிலையும் நாங்கள் வந்து அனுமதி, அவங்க கேட்ட தேதி இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் அனுமதி வழங்கப்படுது, எங்களுக்கு எந்த எந்த விதமான இடையூறும் தடையும் நாங்கள் ஏற்படுத்தலன்னு சொல்கிறாங்க, அரசு தரப்பில் சொல்கிறாங்க. உங்கள் தரப்புலேருந்து யாராவது ஒருத்தர் பேசணும்ல, புசியானதை கூட சொல்லட்டும். இந்த மாதிரி வந்து இருபத்தி மூன்று இருபத்தோரு கேள்விகள் கேட்டாங்க, நாங்கள் பதில் கொடுத்தோம், எங்களுக்கு முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு, அது சம்மந்தமாக நாங்கள் வந்து சட்ட ஆலோசனை செய்து வரோம்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம்
செய்தியாளர்களை சந்திச்சு. ஆனா இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்ன்றது ரொம்ப அதிகம். அதுவும் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கும்போது இதெல்லாம் சரி பண்றது.
சார்? அந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் படித்தால என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லை, விஜய் இல்லை, நான் இல்லை, யாருமே பண்ண முடியாது சார்.
அப்ப திட்டமிட்டு மாநாட்டை தள்ளி வைக்க போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
மாநாடு நடத்த முடியாது. அதுதான் அதுதான் சொல்கிறேன் நான், அதுதான் அதுதான் அது அந்த மாநாடு நடத்த முடியாது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கணும்ல. இப்போது ஊடகமே இல்லாமல், ஊடக உதவியே இல்லாமல், ஊடகத்தை சந்திக்காமல், ஊடக உதவியே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் வந்து நடத்த முடியும்னு சொன்னால் மாநாடு இல்லாமையும் அரசியல் கட்சி நடத்த முடியும். மாநாடு எதுக்கு எதுக்கு போடணும்? மாநாடு மாநாடு எதுக்கு போடணும்?
பெரும்பான்மையை எனக்கு மக்கள் செல்வாக்கு இவ்வளவு இருக்குன்றதை வெளிக்காட்டுறதுக்கு.
அப் அப்போது அது அப்போது மக்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும்னு போகிறீங்க. அங்கே மக்கள் ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுலேயே உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ஆகி இருபதாயிரம் ஆகி அப்படி தானே போயிட்டுருக்கு.
என்னுடைய அடுத்த கேள்வி அதான். முதல் ஒரு லட்சம் நாங்க இப்ப வந்து இருக்கைகள் படியே பதினஞ்சு பத்துன்னு தான் வருது.
அப்போ எதுக்குன்ற இந்த இந்த மாநாடே தேவையில்லைன்ற. இந்த மாநாடு நேரடியாக நடைபயணம் நடந்துட்டு போகலாம், மக்களை சந்திக்கலாமே. இங்கே மாநாடு வந்து ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு சார். இது வந்து நான் இங்கே மனசில் இருக்கிறத நான் எப்போவுமே சொல்லிடுவேன். அது வந்து தாவேக்காக்கு நான் ஆதரவாளராக இருந்தாலும் கூட வந்து நெகட்டிவாக நான் எதுவும் பேசலை. அப்படி தவறுனா சுட்டி காட்டுவேன், அது வேறு விஷயம். எனக்கு அந்த துணிச்சல் இருக்குது எப்போவுமே. எந்த கட்சியாக இருந்தாலும் நான் ஆதரிக்கிற ஒரு கட்சி இருந்தனாலேயே அதில் இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடாதுன்னு கிடையாது. இப்படியான ஒரு மாநாடு எதுக்குன்னு கேட்குறேன். இந்த மாநாடே தேவையில்லைன்ற நான். மாநாடு இல்லாமல் கூட கட்சி நடத்த முடியும், அதை ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. நேரடியாக மக்களை சந்திங்க. ஒரு எப்படி வந்து ரெட்டி வந்து ஊர்வலம் போனார், ஜெயிலேருந்து வந்த உடனே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு ஊர்வலம் போனார் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நடைப்பயணம் பண்ணுங்க, நடைப்பயணத்தை மக்களை சந்திங்க. மாநாடுன்றது வந்து உண்மையிலேயே அந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடக்கணும்னா பெரிய மைதானத்தில் உங்களுக்கு ஏற்ற ஸ்ட்ரென்த்து, அதாவது விஜய் அவர்களுக்கு ஏற்ற அளவுக்கு ரசிகர்கள் வந்து அந்த மக்கள் சக்தியை காட்டணும், விஜய் ரசிகர்களுடைய தொண்டருடைய தவெக தொண்டருடைய சக்தியை காட்டணும்னா இந்த விக்கிரவாண்டி மைதானமே போதாது. இதுதான் உண்மையான நிலைமை. விக்கிரவாண்டி அந்த மைதானம் இருக்குல்ல, அந்த மைதானம் வந்து கொள்ளாது. அப்போது தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய கிரவுண்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்றது தான் உண்மை. அவ்வளோ மக்கள் அங்கே வரக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் நீங்கள் கேட்குற அந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளையும் செய்து அந்த மக்களை அங்கே வர வச்சு நீங்கள் வந்து பத்திரமா ரிட்டர்ன் அனுப்புகிற வரைக்கும் வந்து அது உங்களுடைய பொறுப்பாயிடுதுன்னு தான் அரசு சொல்லுது. காவல்துறைக்கு எத்தனை பேர் காவல்துறை வந்து வேணும், எவ்வளோ வந்து காவலர்கள் வேணுன்றதை கூட நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொன்ன பிறகு தான் அதுக்கான ஸ்ட்ரென்த்து இறக்குவேன்றாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டு போதாது. மிகப்பெரிய வந்து மக்கள் கூட்டத்தை வச்சுருக்கோங்க. அப்போ மக்களுடைய பலத்தை காட்டணும், செல்வாக்கை காட்டணும்னு சொன்னால் இந்த கிரவுண்டு பத்தாது. அப்போ பத்தாத மாதிரி கேட்டால் ஒரு பேரளவுக்கு ஒரு மாநாடு நடத்துகிற மாதிரி தானே ஆயிடுது
சரி, இப்ப நம்ம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா செய்திகள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் சில முன்னாள் அமைச்சர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க.
சார். உண்மை சார், அது உண்மை.
உண்மை.
முன்னாள் அமைச்சர்கள், ஆனால் நீங்கள் சொல்கிற நபர்களான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
உண்மை இது, சத்தியமான உண்மை. பல கட்சிகள்லேருந்து முன்னணி தலைவர்கள் வந்து வராங்க, காவல்துறையிலேருந்து முன்னணி அதிகாரிகள் வராங்க, அரசு துறையிலேருந்து ஐஏஎஸ் லெவலில் வராங்க. இது எல்லாமே உண்மை, இது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை. ஆனால் குறிப்பிட்ட நபரை சொல்லி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கல் இருக்குது, அங்கே அது சிக்கல் இருக்குது. அது நீங்கள் சொல்லக்கூடிய நபரான்னு என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் வந்து உண்மை இது, ஆர்ப்பரிக்குது கூட்டம். அதனால தான் இந்த ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர் அதிகாரப்பூர்வமாக வந்து நம்ம இங்கே டிக்ளேர் பண்ண முடியாத ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா இப்போ விஜய் மக்கள் இயக்கம், ரசிகர் மன்றம் இது எல்லாமே வந்து அரசியல்படுத்தி அவங்கள வந்து தொண்டர்கள் ஆக்கியாச்சு, நிர்வாகிகள் ஆக்கியிருக்கிறாங்க. இதை தாண்டி மூன்றாவது பிரிவினர் உள்ளே வரணும். மாநாட்டுக்கு பிறகு வந்து மூன்றாவது பிரிவு பிரிவினர் உள்ளே வந்தால் தான் அது சரியாக இருக்கும். மாநாட்டுக்கு முன்னாடி வந்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாட்டுக்கே என்னுடைய ஆட்கள் தான் வந்தாங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாரோ ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்காக வந்து அங்கே கூட்டம், நான் கட்சியில் இணைஞ்சேங்க, அதுக்காக அந்த கூட்டம் வந்ததுன்னு சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
அப்போ முதல் அவருடைய அந்த என்ன சொன்ன வந்து ஒரு ஒரு பிரைமரி ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, அதை காட்டிடுறார். அதை காட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த அதாவது மூன்றாவதாக இருக்கக்கூடிய நபர்கள் உள்ள உள்ள நுழையும் போது அப்போ பொறுப்புகள் வந்து அகாமடேட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். எல்லா தரப்பினருக்கும் அகாமடேட் பண்ணணும், ரசிகர்களுக்கும் அப்போ அகா அகாமடேட் பண்ணணும், விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்க வந்து போஸ்டிங் அகாமடேட் பண்ணணும், இவங்களுக்கும் வந்து மூன்றாவது பிரிவாக வராங்க இல்லையா, அவங்களுக்கும் அகாமடேட் பண்ணணும். அப்போ இப்போ வந்து அவங்க வந்து சேர்க்கறது சரியாக இருக்காது. மாநாட்டில் வந்து மாநாட்டில் வந்து முடிஞ்ச பிறகு அடுத்தடுத்த நாட்களில் வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து இவங்க போய் சந்திக்கிற மாதிரி இருக்கலான்றது தான் ஒரு தகவல் சொல்லப்படுது. நிச்சயமாக அது உண்மை. மற்ற எல்லா கட்சியிலையும் சர்வ கட்சியிலும் இருக்கிற முக்கிய முன்னணி தலைவர்கள் நீங்கள் எதிர்பாராத நபர்கள்லாம் போய் இணையறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்றது தான் உண்மை.
ஓகே சார், தமிழக வெற்றி கழகம்
நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்ன சார் இவர் போய் இணைஞ்சிட்டாரு, இவர் போய் இணைஞ்சிட்டாரு, இவர் போய் அப்படின்னான ஒரு பேச்சு வரும். அது உண்மை. ஆனால் அத்தனை பேருக்கும் வந்து கதவை சாத்தி வச்சுருக்காங்க. ஏன் ஏன் சாத்தி வச்சுருக்காங்கன்னு கேட்டால், இந்த மாநாடு முடியட்டும், முடிஞ்ச பிறகு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
கதவே திறக்கல.
இப்போ மாநாடே வந்து இப்போ தள்ளி போகுது. இப்போ வேறு மாதிரியான நிலைப்பாடுகளை எடுப்பாங்கன்ற.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல இருந்து அவங்களுக்கு ஒரு புறமா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தது சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி. இதுல தமிழக வெற்றி கழகத்துல நிறைய முன்னணி தலைவர்கள் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வரும்போது சீமான் அவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வாரா இல்ல தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சார் இது வந்து ஒரு விஷயம் சார். இவர் வந்து இவங்க மாநாட்டுக்கு யாரெல்லாம் அழைக்கிறாங்கன்றதே வந்து இவங்க வந்து பதில் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதை பதில் கொடுக்கறதுலேயே தெரிஞ்சிருக்கோம். இவங்க வந்து இருபத்தோரு கேள்விகளுக்கு இவங்க பதில் கொடுத்தாங்க இல்லையா, அதில் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே சீமானெல்லாம் அழைக்கிற மாதிரி இருக்கா, இல்லை ராகுல் காந்தியெல்லாம் அழைக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? உண்மை இருந்தால் இந்நேரம் வெளியே வந்துட்டுருக்கோம், உண்மையாக தான் வெளியே வந்துட்டுருக்கோம். அப்படியான ஒரு அழைப்புலாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. முழுக்க முழுக்க எப்படி ஏற்கனவே ஒரு கொடியேற்று விழாவில் வந்து எப்படி ஒரு முந்நூறு பேர் கலந்துட்டாங்களோ அந்த மாதிரி தான் அந்த நிக இதே மாதிரி அதே மாதிரி தான் இவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க, அதாவது தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள், இவங்க வந்து கலந்துக்கிற மாதிரி தான் அந்த நிகழ்ச்சி வந்து. அதை தாண்டி வெளியிலேருந்து வேறு எந்த தலைவர்களும் உள்ள வரா மாதிரியான சூழலே இல்லை முதல் ஒன்று. அதை தாண்டி இப்போ மாநாடே நடக்குமா நடக்காதான்ற ஒரு சந்தேகமும் இப்போ வந்து ஒரு இழுபறியாக ஓடிட்டு இருக்குல்ல, தள்ளி போகுமா, அந்த தள்ளி போனால் எந்த தேதியில் தள்ளி போகும், இப்படியான வந்து ஒரு ஓடிட்டுனால. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற கட்சியை சார்ந்தவங்க யாரும் மாநாட்டுக்கு வந்து அழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது சீமானை வந்து மையப்படுத்தி சீமானுக்கு ஒரு ஆர்வத்தை நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து யார் அழைக்கணுமோ அவங்ககிட்ட வந்து பதில் இல்லை, அதுக்கும் கூட பதில் இல்லை சார். அதுவே ஒரு தவறான நடவடிக்கை.
ஓகே, அப்ப நோ சொல்லிட்டாரா விஜய் அப்படின்ற மாதிரி?
இல்லை நோ சொன்னார்னா இப்போ நீங்கள் நோ சொல்லுங்க, எஸ் சொல்லுங்க, ஆனால் ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்ல, பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல மாட்டேன்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லாத்தையும் கடந்து போகிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே தான் இருக்கிறீங்க. இங்கே ஒரு மனிதர் வந்து சொல்கிறாரு, இங்கே ஒரு மனிதர் வந்து நான் கேட்டேன்னா ஏதோ ஒரு கட்சி சார், அவருக்கும் அவர்கிட்டயும் சிக்கல் இருக்குது. யார் சீமான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது மேடையில் வந்து ஒரு அரசியல் கட்சியோட கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது மேடையில் வந்து ஒருத்தர் பொது மேடைனா பொது தளத்தில் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால் இது வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லி கடந்து போயிடலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து முதல்ல வந்து நேருக்கு நேர் தலைவர்களை உட்கார்ந்து கூட்டணி உறுதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பகிரங்கமாக வெளிப்படுத்துறது தான் அது வந்து அரசியல் தர்மமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஊடகத்தில் எல்லாம் தான் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தான் முடிவு எடுக்கணும்னு சொல்கிறதுன்றது வந்து உங்கள் கட்சியை நீங்களே வந்து ஜனநாயகப்படுத்துறதுல வந்து நீங்கள் தவறுறீங்கன்னு ஆயிடுது. நான் சீமானை சொல்கிறேன் முதல் கட்டமாக, அப்புறம் நம்ம இங்கே வருவோம். சீமான் அவர்களும் கேட்டால் ஒரு ஒரு பொது மேடையில் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து கூட்டணி சேருவீங்கன்னு சொன்னால் வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வரணும் இல்லை உங்கள்கிட்ட, பொதுக்குழு முடிவெடுக்கும், நிர்வாகிகளோட கலந்து பேசி முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டா முடிஞ்சிடுச்சு. அதானே சரி, அதானே ஜனநாயகப்படுத்துறது அதானே சார். நீங்கள் ஒரு சர்வாதிகார கட்சினா நீங்கள் வந்து நான் கேட்டால் வந்து நீங்கள் சர்வாதிகார சர்வாதிகார கட்சியாக கூட நீங்கள் இருந்துக்குங்க. ஆனால் உங்கள்கிட்ட கேட்கப்படுதுன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன சொல்ல கேட்டிங்கன்னா அதை தவிர்க்கலாம். நான் வந்து கலந்து பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தவிர்த்துடலாம். உங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளில் சில பேரே வந்து ஒரு நிர்வாகிகள்ன்றதை விட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை தொண்டர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை விமர்சனம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம் விஜயை. அப்போ நீங்கள் வந்து கேட்டால் ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அந்த கேள்விக்கு உடனே பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க என்னென்னு கேட்டால் தம்பி தான் முடியும், தம்பி வாயே திறக்கல. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு இதுதானே, இந்த இந்த சூழல் நீங்கள் தானே உருவாக்குறீங்க. தம்பி எதுவுமே சொல்லவே இல்லை, எந்த முடிவும் எடுக்கவே இல்லை. ஏன்னா தம்பி வந்து மாநாட்டு பிஸியில் இருக்கிறார். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் ரியாக்ட் பண்ணணுன்றது அவசியம் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் எதுக்குமே அவங்க வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் மைக்கு வந்து பயன்படுத்துறதுல நீங்கள் காட்டினீங்க, எங்களுக்கு தான் வந்து சமிக்கை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு, அதுக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. அது உங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு, ரைட், ப்ளஸ் ஆக்கிட்டீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் தம்பி தான் முடிவு எடுக்கிறீங்கன்னா அவர் பதிலே சொல்ல, அப்போ உங்களுக்கு மைனஸ் ஆகுது இல்லை. அரசியல் ரீதியாக நீங்களே உங்களை சிறுமைப்படுத்திக்கிறீங்கல்ல. நான் சொல்கிறது நாம் தமிழர் சொல்கிறேன். சீமான் அவர்கள் வந்து அப்படி சொன்னதும் தவறு தான். இது வந்து கட்சியை வந்து நீங்கள் வந்து ஒரு ஜனநாயகப்படி நீங்கள் நடத்துறீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிர்வாகிகள்கிட்ட கேட்டு முடிவு செய்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோன்னு சொல்லணும், அவ்வளோதான் சொல்லணும். இல்லை இப்படி கூட சொல்லலாம், தவெக தரப்பில் பேசிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் முடிவு சொல்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் போகிற போக்கில் வந்து மேடையில் நின்றுட்டு தம்பி தான் முடிவு எடுக்கணும்னா இதுனா இதுவாக வச்சுட்டு இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு பொறுப்பான பேச்சு கிடையாது.
புரியுது.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி பேசக்கூடாது. இப்போ இவர்கிட்ட கேட்குறாங்க, இபிஎஸ் கிட்ட செஞ்சி ராமச்சந்திரன் வந்து கட்சியில் போய் இணைஞ்சிட்டாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? இங்கே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து இந்த கட்சி கட்சியில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உழைச்சவங்க, அதனால் அதெல்லாம் வந்து உண்மை இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் நேரடியாக சொன்னாரா?
இல்ல.
செஞ்சி ராமச்சந்திரன் நேரடியாக சொல்லலை.
ம்.
ஆனால் கட்சிக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், அவங்கெல்லாம் வந்து போய் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் உண்மை இல்லை, அப்படி கடந்து போறாரு. செஞ்சி ராமச்சந்திரன் ஏதாவது சொன்னாரா இது வரைக்கும்?
இல்ல.
ஏன் சொல்லலை? சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து ஏதாவது பேசணும்ல. என்னங்க நீங்கள் என்னை வந்து கட்சியில் சேர்றாரு சொல்கிறீங்க, நீங்கள் நான் வந்து அதிமுக தாங்க இருக்கிறேன் சொல்லணும்ல.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நாம சொல்ல முடியுமா? ஆமாங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வந்து கட்சியில் இணையர் சொன்னேன், எனக்கு நான் சொன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்கள் கேள்வி கேட்டினா அப்புறம் நான் முழிக்கணும். இங்கே சம்மந்தப்பட்ட நபர் வந்து பேசலை, சம்மந்தப்பட்ட நபர் பேசணும். அதே மாதிரி நீங்களும் வந்து கூட்டணின்னு தம்பி தான் முடியும்னா தம்பி ஏதாவது பேசணும். தம்பி எதுவும் பேசலை, பேச முடியாத சூழல். அங்கே மாநாடு பிரச்சனை இருக்குது, அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ போய் நீங்கள் கூட்டணியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, இன்னும் இருபத்தி ஆறில் இருக்குது. இப்போ புரியுதுங்களா இங்கே என்ன கோளாறுன்னு? அவசரம் அரசியல் கட்சியில் வந்து ஒரு நிதானம் வேணும். சீமான் கிட்ட அந்த நிதானம் இல்லை, அவங்ககிட்ட நிதானம் இருக்குது, ரொம்ப நிதானம் இருக்குது.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.